மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு இன்று அவரது திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாநில வர்த்தகணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சீதா செல்லப்பாண்டியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்தியாவின் இரும்பு பெண்மணி, தங்கத்தாரகை என அழைக்கப்படும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதேபோல் தூத்துக்குடி அண்ணா நகரில் மாநில அதிமுக வர்த்தகணி சார்பில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அதிமுக மாநில வர்த்தகணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சீதா செல்லப்பாண்டியன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி அமைய முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மகளிர் அணி துணைச் செயலாளர் டாக்டர் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், மாநில வர்த்தகணி துணைச் செயலாளர் மில்லர் ஆர் எல் ராஜா, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தகணி செயலாளர் துரைசிங், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜோதிமணி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் பொன்ராஜ், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அண்ணா அம்மா பேரவை இணைச் செயலாளர் எம்சிபி ஜீவா பாண்டியன், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் பி டி ஆர் ராஜகோபால், முன்னாள் நகர்மன்ற தலைவர் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் மனோஜ், தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி துணைத் தலைவர் டெலஸ்பர், தெற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் நாகூர் பிச்சை, டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் விஜயகுமார், முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி செயலாளர் மீனவர் கூட்டுறவு சங்க முன்னாள் அகஸ்டின், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணைச் செயலாளர் ரயில்வே மரியப்பன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர்கள் ராதா, ஆனந்த், சண்முகத்தாய், தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் மீனவர் அணி இணைச் செயலாளர் ஜோசப், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ரத்னம், முன்னாள் மாவட்ட மீனவர் அணி இணைச் செயலாளர் துரைப்பாண்டியன், முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சகாயராஜ், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், மத்திய வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் ராசன், வடக்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ராஜன் கண்ணா, முன்னாள் தொகுதி கழகச் செயலாளர் நியாயம் ரொமால்ட், வட்டச் செயலாளர்கள் லயன்ஸ் டவுன் சகாயராஜ், ஜெனோஃபர், அருண்குமார், அந்தோணிராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் அந்தோணியப்பா, அசரியான், ஜேடியம்மா, ஜாந்தி, முன்னாள் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் தர்மல் முருகேசன், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் சிவசுப்பிரமணியன், இயக்குநர்கள் அன்புலிங்கம், சங்கரி, மீனவர் சங்க பிரதிநிதிகள் ஜெசுராஜ், பாலன், முன்னாள் வட்டச் செயலாளர்கள் கோட்டாலமுத்து, பாக்கியராஜ், மோகன், லோகு கணேஷ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சந்திரா செல்லப்பா, உப்பு தொழிலாளர் சங்கம் சிவசுவாமி, முன்னாள் யூனியன் கவுன்சிலர் தருவை அமலதாசன் பழம், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் டெரன்ஸ், பெலிக்ஸ், சகாயராஜ், சங்கர், சண்முகராஜ், ராஜேந்திரன், பேச்சியப்பன், முருகன், சுப்புராஜ், மின்சார பிரிவு நெல்லை மண்டல தலைவர் மகாராஜன், தெர்மல் திட்டச் செயலாளர் ஐயாசுவாமி, தெர்மல் அண்ணா தொழிற்சங்க பொருளாளர் ரவிக்குமார், டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க நகர பொருளாளர் கார்த்தீசன், சிறுபான்மை பிரிவு அனிஸ்டன் பிரபாகர், அபுதாகிர், கழகப் பேச்சாளர் அனல் ராஜசேகர் மற்றும் குருசாமி, சந்தனராஜ், ஸ்டாலின், அந்தோணிராஜ், ஆசைத்தம்பி, பழனி, ராஜ்குமார், சந்தனராஜ், பாபநாசம், தனுஷ், அந்தோணி செல்வராஜ், துறைமுகம் ராஜ்குமார், ஆறுமுகம், சித்துரைவேல், மணிகண்டன், சுப்ராஜ், ஜோதிகாமாரி, ஆபிரகாம், முனியசாமி, ராஜசேகர், வெங்கடாசலம், பொன்ராஜ், ஆறுமுகம், மாவட்ட மகளிர் அணி சாய் சுதா, மகளிர் அணியினர் ஜிபுலியா, பப்பினாமா, ஜீவா, பொன்னுத்தாய், முத்துமாரி, ரெக்ஸி, மாரியம்மாள், லட்சுமி மற்றும் அதிமுகவினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா அவர்களின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு அஞ்சலி. புரட்சித் தலைவி அம்மா வாழ்க! இதய தெய்வம் அம்மா வாழ்க! ஆளுமை மிக்க தலைவி அம்மா வாழ்க! விஞ்ஞானிகள் தலைவி அம்மா வாழ்க! தொட்டில் குழந்தை திட்டம் தந்த அம்மா வாழ்க! விலையில்லாத சைக்கிள் திட்டம் தந்த அம்மா வாழ்க! தாலிக்கு தங்கம் திட்டம் தந்த அம்மா வாழ்க! இடஒதுக்கீடு போராளி அம்மா வாழ்க! முதல் கொள்கை பரப்பு செயலாளர் அம்மா வாழ்க! தலைமை கழகத்தின் ஒப்பில்லா தலைமை அம்மா வாழ்க! நல்லாட்சி தந்த நம் நாடு அம்மா வாழ்க! அடிமை விலங்கை உடைத்த அடிமை பெண் அம்மா வாழ்க! கழக சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். கைப்பற்றுவோம், கைப்பற்றுவோம். தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றுவோம், கைப்பற்றுவோம். லேப்டாப் தந்த அம்மா வாழ்க! லேப்டாப் தந்த அம்மா.
எங்க நீங்க ஒண்ணுமே நிப்பாட்டுறதே சரியில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.